வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான போஸ்ட் பார்ட்டம் ட்ரிங்க் பற்றி பார்க்கலாம். அதாவது குழந்தை பெற்றெடுத்த ஒரு பெண் பிரசவமான நாள்ல இருந்து அடுத்து தொடர்ச்சியாக அறுபது நாள் வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தேநீர் நீங்கள் எடுத்துகிட்டே வர்றதால மூணு முக்கியமான பெனிஃபிட் கிடைக்கும். முதல் முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா, குழந்தை பெற்றெடுத்ததுக்கப்புறம் கர்ப்பப்பையில் பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகள், நச்சுக்கள் அப்படியே தேங்கி இருக்கும் இல்லையா, அந்த அழுக்கு, அந்த டாக்ஸின்ஸ் அத்தனையும் இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யறதுக்கு இந்த தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, பிரசவத்துக்கு அப்புறம் குழந்தை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்களுக்கு இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் இதில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. மூணாவது ரொம்ப முக்கியமானது, பிரசவத்துக்கு அப்புறம் உடல் சோர்வு அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக சி செக்ஷன் ஆன பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை இயற்கையாகவே சரி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, சி செக்ஷன் ஆன பெண்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பிரசவத்தோட அந்த ரணம் இருக்கு இல்லையா, ஆப்ரேஷன் பண்ண அந்த இடத்துல அந்த ரணத்தை சீக்கிரமே ஆத்துறதுக்கும் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு குடிக்கிற தண்ணி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு டீஸ்பூன் அளவு சதக்குப்பை விதைகள், அதாவது தில் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சதக்குப்பை விதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ஏதோ ஒரு ஃபார்மசியில் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. பொடி வேணால் விதை அப்படியே வாங்கி வைத்துக்கோங்க. இந்த விதை ஒரு டீஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு ஃபெனுக்ரீக் சீட் அப்படின்னு சொல்லக்கூடிய வெந்தயம் வெந்தயம் ஒரு டீஸ்பூன் எடுக்கிறீங்க. கூடவே சதக்குப்பை விதைகள் ஒரு டீஸ்பூன். இந்த ரெண்டு டீஸ்பூனையும் ஒரு ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணியில் இரவு முழுக்க தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் எழுந்து இதை பார்க்கும்போது கொஞ்சம் பல்ஜாக இருக்கும். வெந்தயம் ஆகட்டும் இல்லை சதக்குப்பை இலை கொஞ்சம் பல்ஜான மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ஆயிருக்கும். இது என்ன செய்யணும், இது கூடவே இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி, மொத்தம் ரெண்டு டம்ளர் தண்ணியில் நீங்கள் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து குறைந்து நாற்பத்தஞ்சு மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். நாற்பத்தஞ்சு மில்லி வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே அரை டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை கூடவே அரை டீஸ்பூன் அளவு சுத்தமான நெய், கீ இதில் சேர்த்து நல்லா கலக்கிட்டு காலையில் முதல் உணவாக வெறும் வயிற்றுல இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு அறுபது நாட்கள் தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுருங்க. சதக்குப்பை விதை ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் தண்ணியில் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் இதை கொதிக்க வைத்து குறைந்து வந்ததும் இதை நீங்கள் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கணும். இப்படி தொடர்ச்சியாக அறுபது நாட்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது கர்ப்பப்பையும் நல்லா தூய்மை அடைந்து ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக தாய்ப்பால் சுரப்பை இயற்கையாகவே அதிகப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். Thank you.